பிறரை நம் கட்டுப்பாட்டில் வைப்பது எப்படி? சிந்தனைக்கும் சிந்தித்தலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நாம் ஏன் பிறர் மேல் கவனம் செலுத்துகிறோம்? பிறர் தன்னை பற்றி புகழ்ந்து பேசுவதை ஏன் மனம் விரும்புகிறது? இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to three six nine Universal key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கம் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். பிறரை தம் கட்டுப்பாட்டில் வைப்பது எப்படி? எல்லா செயலும் நாம் நினைத்த மாதிரி அப்படியே உருவாக்க முடியாது. ஒரு வேலையில் நாம் செய்யும்போது நம் எண்ணங்கள் மற்றவர் எண்ணங்களோடு சேரும்போது இடம் சூழ்நிலை தகுந்தவாறு மாறும். செயல்முறை வடிவம் ஒன்று தான். நீங்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டுமென்றால் ஒன்று அவர்களுக்கு மிகவும் உங்களை பிடிக்க வேண்டும், அல்லது நீங்கள் செய்ய சொல்லும் விஷயம் அவங்களுக்கு பிடித்திருக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் சொல்வதை அவங்க உடனே செய்வாங்க. கோபம், எரிச்சல் எப்போதும் வெளிப்படுத்தாமல் இருத்தல். முகத்தில் சிறு புன்னகையை எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். மற்றவர்களிடத்தில் அதிகமாக பேசுவதை விட அவர்கள் பேசுவதை கேட்பது. அவர்களின் திறமையை சரியாக பாராட்டுவது. அதற்காக புகழ்ச்சி என்ற பெயரில் அவர்களை வெறுப்பேற்ற கூடாது. கிண்டல் செய்யலாம், அவர்கள் நாணும் அளவுக்கு கிண்டல் செய்ய வேண்டும், அவர்கள் வெறுக்கும் அளவுக்கு கூடாது. சலிக்குமாறு பேசுவதை விடுத்து புரியுமாறு பேச வேண்டும். அவர்கள் விரும்பும் அவர்களுக்கு பரிச்சயமான தலைப்பில் மட்டுமே பேச வேண்டும். ஒரு ஒருவர் முன்னிலையில் அவர்களுக்கு பிடிக்காத புரியாத தலைப்பை பேசவே துவங்கக்கூடாது. அவர்களின் நலத்தை பேச்சுவார்த்தையில் அவ்வப்போது கேட்பது. ஒருவரின் திறமையை வெளிப்படுத்த அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது. அனைவரிடமும் சமமாக பழகும் குணம். யாரை பற்றியும் எவரிடம் எந்த குறையும் கூறாமல் இருத்தல். எதிர்மறையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஈஸியாக ஒருத்தரை உங்கள் மேலே கவனம் செலுத்த வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கட்டுப்பாட்டிலேயே அவங்க இருப்பாங்க. சிந்தனைக்கும் சிந்தித்தலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமான சில விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு அந்த விஷயங்கள் உங்களை தன்வசப்படுத்தும். நீங்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டுமென்றால் சில விஷயங்களை அதன் போக்கிலேயே விட்டு விடுங்கள். சிந்தனை என்பது நம் மனதினுடைய இயல்பு, அது தானாக வரக்கூடியது. சிந்தித்தல் என்பது அப்படி அல்ல, நாமாக சிந்திப்பது. தானாக ஏற்பட்டால் தாட், நாமாக சிந்தித்தால் thinking. சிந்தனைக்கும் சிந்தித்தலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சிந்தனை தானாக வந்து கொண்டிருப்பது, ஒரு ஊதுபத்தியிலிருந்து வரும் நறுமண புகை போல. நம் மனதிலிருந்து சிந்தனை என்பது ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும்.
ஊதுபத்தியிலிருந்து வந்த புகை என்னாகும்? கனப்பொழுதில் காற்றில் கரைந்து போகும். அதுபோல சிந்தனை என்பது தானாக மறைந்துவிடும். ஆனால் சிந்தித்தல் என்பது சிந்தனையின் மீது நாம் ஏறி சவாரி செய்வோமானால் அது சிந்தித்தலாக மாறிவிடும். சிந்தனை என்பது சாதாரணமானது, எளிதில் மறையக்கூடியது, பலம் குறைவானது. சிந்தித்தல் என்பது அப்படி அல்ல, அனைத்திலும் அது நேரடி பங்களிப்பு உள்ளது. அதனால் நாம் சிந்தித்தல் என்பது ஒரு சூழலை சூழலை போல இருப்பதால், சுழலை போல இருப்பதால் தன்னை புதுப்பித்து கொண்டே இருக்கும். அது சுலபத்தில் மறைய விடாது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.